والله غفور رحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் ஒட்டி ஆரம்பம் செய்கின்றேன். அன்புசால் பெருமக்களே, மனிதனுடைய வாழ்க்கையிலே மிக உன்னதமான ஒரு செயல், அல்லாஹுக்கு மிக பிரியமான ஒரு செயல், நாளை நாளை மனிதனிடத்திலே கேட்கப்படக்கூடிய முதலாவது கேள்வி என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியை ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய நபிமொழியிலே நமக்கு அப்படிப்பட்ட ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. கவனிங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில நிறைய நிகழ்வுகளை நம்ம வீணாக்கிட்டோம். எவ்வளோ சின்ன விஷயம்தான் பெரிய பாக்கியம். ஆனால் அதெல்லாம் நம்ம கையை விட்டு என்ன ஆயிடுச்சு, போயிடுச்சு. பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, ஐயுல் அமாலி அஃலல், ஐயுல் அமாலி அஃலல், சிறந்த அமல் எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே தோழர்கள் கேட்டார்கள். சிறந்த செயல் எதுங்க? சிறந்த செயல் எது? யார்கிட்ட கேட்டாங்க? சஹாபா தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்குறாங்க, ஐயுல் அமாலி அஃலல், செயல்களிலேயே மிகச்சிறந்த செயல் எது? ஏங்க, ஒரு மனுஷன் காலையில எந்திரிச்சாண்டா இரவு படுக்கிற வரை எத்தனையோ காரியங்கள் நடக்கிறது. இந்த கண்ணில் எத்தனையோ பார்க்கறான், இந்த கையில எத்தனையோ செய்யறான், இந்த காதுல எத்தனையோ விஷயங்களை கேட்கறான். அப்படி இந்த மனிதனுடைய வாழ்க்கையில நடந்துவிட்ட எத்தனை செயல்கள் இருந்தாலும் அந்த செயல்களிலேயே சிறந்த செயல் எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸலாத்து ஃபி அவ்வலி வக்திஹா. எங்க தொழுகைய அதனுடைய ஆரம்ப வக்திலேயே தொழுகிறது, ஆரம்ப நேரத்திலேயே தொழுகிறது. இது லேசான ஒரு செய்தி தான். ஆனால் மனிதர்கள் கடைபிடிப்பதற்கு மிக கஷ்டம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு செயலும் இதுதான். சொல்றாங்களா? அவை அவ்வளி வக்திஹா, அஸ்ஸலாத்து ஃபி அவ்வளி வக்திஹா, தொழுகைய அதனுடைய ஆரம்ப நேரத்திலேயே தொழுகிறது. செய்யலாமா? செய்யலாமாங்க? தொழுகிறோம். பலர்களிடத்தில் அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் தொழுகை வந்து விட்டது. ஆனால் அது அந்த நேரத்துக்குள்ளேயே தொழுவதில்லை. இருக்கா இல்லையா?
இருக்கா இல்லையாங்க? தொழுகை வந்துருச்சு. முன்னையெல்லாம் என்ன இல்லை, தொழுகையற்ற வாழ்க்கை, ஏதோ வெள்ளிக்கிழமை வர்றது தொழுகிறது, ஈத் தொழுகிறது, இப்படிதான் போய்கிட்டு இருந்துச்சு. இப்ப அப்படி இல்லை, ஐவேளை தொழுகின்ற பக்குவம் வந்து விட்டது. நான் கேட்கிறேன், பக்குவம் வந்துருச்சுன்னாலும் கூட அதையும் பேணுதலா செய்ய வேண்டியதானே? ஏங்க, நாம தாங்க ஒரு கட்டமைப்பு அமைக்கப்பட்ட ஒரு மார்க்கம். எது எந்தெந்த நேரத்தில் செய்ய வேண்டுமோ அதது அந்த நேரத்தில் செய்வதற்கென வகுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மார்க்கம் உலகத்துல இருக்குதுன்னா இதுதான் தீனுல் இஸ்லாம் தான். அப்ப நாமளுடைய வாழ்க்கையில தொழுகை வந்துருச்சு, ஆனால் என்ன வல்ல, அதாவது நேரத்திலேயே தொழ வேண்டும் என்ற அக்கறை இன்னும் வரவில்லை. பெரும்பான்மையான நிலைகளிலே வரவில்லை. ஏதோ எண்ணப்பட்ட சிலருடைய வாழ்க்கையில தான் அந்த நேரத்துல வக்து வந்த உடனே தொழுதரணும் அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்குது. இருக்கா இல்லையா? அருமையான தோழர்களே, அந்த வக்துல ஏன் நம்ம அதா பிடிக்கிறது இல்லை? அந்த வக்து வந்ததுக்கு பிறகு நாம ஏன் ஒன்ன தாமதிக்கிறோம்? ஒரு மனிதனுக்கு உள்ளத்துல ஒரு நினைப்பு என்னண்டா, நாம என்ன எப்ப இறக்க போறோம், எப்ப இறக்க போறோம், நமக்கு எப்ப மௌத்து வரப்போகுது, ஆஸ்வாசமா தொழுதுக்கலாம் விடு. பஜருக்கு எந்திரிச்சோம், டைம் கடை திறக்க லேட் ஆயிடுச்சு போயிட்டோம். லொகருக்கு வெயிலா இருந்துச்சு வரல, அசருக்கு பார்த்தா வியாபாரம் ஆரம்பிச்சிருச்சு, மக்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க. அது பார்த்தா நைட் 10 மணி வரை நடக்குது. எப்படி விட்டுட்டு வர்றது வருமானத்தை? எனவே பார்த்தாரு, கடையெல்லாம் பூட்டிட்டு 10 மணிக்கு வந்து தக்பீர் கட்டுறாரு, பஜ்ர தொழுகிறாரு, லொகர தொழுகிறாரு, அசர் தொழுகிறாரு, மகரிப் தொழுகிறாரு, இசா தொழுகிறாரு, வித்தர் தொழுதுட்டு 11 மணிக்கு வீட்டுக்கு போறாரு. நான் கேட்கிறேன் அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, பெண்களத்துல இந்த பழக்கம் இருக்குது, தாய்மார்களே, சகோதரிகளே, தொழும், ஆனால் அதற்குண்டான வக்துல தொழுதமா? 3 வேளை உணவு ஒரு நாளைக்கு, நம்ம நாட்டை பொறுத்து, நார்த்தெல்லாம் 2 வேளை தான் சாப்பிட்றாங்க. 3 வேளை உணவே ஒரே நேரத்தில் சாப்பிட முடியுமா? ஒரு கவலம் எங்க ஒரு இட்லி அதிகமாயிட்டா என்ன செய்யலாம்? முடியாதுங்க, முடியாதுங்க, முடியாது. முடியாதுன்னு சொல்றது அந்த நேரத்தில் ஒண்ணுதான், அது இதுல ஒண்ணுதான் சொல்றோம், மற்றதெல்லாம் வேணும் வேணும் வேணும். இருக்கா இல்லையா? 3 வேளையும் ஒரே நேரத்தில் சாப்பிட்றோமா? அல்லாஹ் வந்து 5 வேளை தொழுகை ஒரே நேரத்தில் நம்மள்ட்ட கேட்கிறானா? கேட்கிறானா? கேட்கிறேன். தொழ முடியாதுங்க. இப்ப லொகருடைய நேரம்னா இப்ப அசரை தொழ முடியாது, இப்ப மகரீபை தொழ முடியாது. அந்த வக்து வந்தாதான், வக்து வர்றது மட்டுமல்ல, அந்த வக்து வந்த நேரத்துல நீ ஹயாத்தா இருக்கணும். ஹயாத்தா இருந்தாதான் உன்னை அல்லாஹ் என்ன செய்யறான், ஏன் நீ தொழவில்லை, ஏன் அசருக்கு வரவில்லை, ஏன் மகரீபுக்கு வரவில்லைன்னு கேட்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஐயுல் அமாலி அஃலல், மனிதர்கள் செய்யக்கூடிய காரியங்களில் மிகச் சிறந்தது அஸ்ஸலாத்து ஃபி அவ்வலி வக்திஹா, அந்த தொழுகையினுடைய ஆரம்ப நேரத்திலேயே தொழுது விட வேண்டும். சைத்தான் அப்படிலாம் விடமாட்டான் உங்களைய, இப்படியே விளாண்டு பார்த்துருவான். கடையை பூட்டிட்டு 11 மணிக்கு போகும்போது ராகத்தா நீயா ஒரு தனியாக ஃபேனை போட்டு பள்ளியாசல் தொழுதுட்டு போப்பா. இது யார் சொல்லி கொடுத்த உபதேசம்? நான் கேட்குறேன், எதுக்குங்க ஜமாத்து? எதுக்கு 5 வேளை பாங்கு சொல்லணும்? எதுக்கு பள்ளியாசலை திறந்து வைக்கணும்? எல்லாமே பஜாரை முடிச்சு போட்டு வந்து 11 மணிக்கு தொழுதுட்டு போங்கன்னு சொல்ல தெரியாதா? எவ்வளோ மிச்சம். 5 வேளைக்கு ஒதுச்சதுனால எவ்வளோ பெரிய சிரமம். தண்ணி டைட்டாக இருக்கிற நேரத்தில் யோசிக்கலாமா இல்லையா? கல்லா விட்டுட்டு எப்படி வர்றது, 5 வேளை இறங்கி வர்றது? எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்தந்த நேரத்தில் அதை நிறைவேற்றி விடுங்கள். நீங்கள் அடுத்த வினாடி உயிரோடு இருப்போமா என்பது யார் கையில் இருக்கிறது? இருக்கா? ஏதாவது உறுதி இருக்கா? ஏதாவது பத்திரம் போட்டிருக்குமா? நான் இந்த மாதம் தான் இறக்கணும், நான் இந்த வருஷத்தை இறக்கணும், யாரும் பத்திரம் போட்டிருக்குமா? போடப்பட்ட பத்திரமே நாறுது. ஏங்க அல்லாஹ்வுடைய இதுக்கு நம்ம எப்படிங்க பத்திரம் போட முடியும்? எந்த நேரத்தில் மூத்துறோன்னு யாரு கண்டா? எனவே தான் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அந்தந்த நேரத்திலேயே தொழுது விடுங்கள், அந்தந்த நேரத்திலே தொழுது விடுங்கள், ஆரம்ப நேரத்திலேயே தொழுது விடுங்கள். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? சொல்லுங்க, செய்யலாமா? அந்தந்த நேரத்தில் தொழுவது அல்லாஹுக்கு மிகப்பெரிய பிரியமான அமல். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நல்ல கூலியை வழங்குவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
قل.